எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நம்ம பைசன் படத்தோட முதல் ப்ரமோஷனல் இவெண்ட் இங்க ஃபீனிக்ஸ் மால்ல உங்களை எல்லாரும் சந்திச்சதுல பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திங்க் மியூசிக் இந்த இவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் வந்திருக்கிற பிரஸ், மீடியா, சண்டே அன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க எங்களுக்காக. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா தேவை. Thank you. So என்னை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன். என் பேரு துருவ். இது வரைக்கும் நான் ரெண்டு படம் நடிச்சிருக்கேன். அந்த ரெண்டு படம் நீங்க பார்க்கலன்னா கூட நோ ப்ராப்ளம், பார்த்திருக்கவே தேவையில்ல. ஆனா இந்த படம் இந்த படம் வந்து நீங்க கண்டிப்பா பார்த்தாகணும். இதுதான் என் ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தை நான்